வந்து Integrated Farming System சொல்லுவோம். அதாவது ஒருங்கிணைந்த பண்ணை முறை. ஒரே லேண்டில் நம்ம வந்து கிராப், அதாவது நம்மளுக்கு தேவையான கிராப், சோளமாக இருக்கட்டும் நெல்லாக இருக்கட்டும், இதை வந்து நம்ம வந்து கல்டிவேட் பண்ணணும். அதுக்கப்புறம் கேட்டில் ஃபீட், கேட்டில் ஷெட்டுங்கிறது நம்ம வந்து மாடு வளர்க்குறது இது. அதுக்கப்புறம் கோட் ரியரிங், ஆடு வளர்ப்பு. அப்புறம் வந்து பவுல்ட்ரி ஷெட், கோழி வளர்ப்பு. கீழே வந்து ஃபிஷ் டேங்க். இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இப்போ உரமோ ஏதாவது வெளியில தான் வாங்குற மாதிரி இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து கேட்டில் ஷெட் வச்சுருந்தோம் அப்படின்னா கேட்டிலோட வேஸ்ட்டை எடுத்து நம்ம வந்து க்ராப்புக்கு வந்து இன்புட்டாக கொடுக்கும்போது நம்மளுக்கு அதோட க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து க்ராப்பில் இருந்து ரெசிடியூஸ், க்ராப்பை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ரெசிடியூஸை எடுத்து கேட்டலுக்கு வந்து நம்ம ஃபீடாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இதுவும் ஆர்கானிக்காக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கேட்டிலோட வேஸ்ட்டை எடுத்து நம்ம வந்து கம்போஸ்ட் மேக் பண்ணி, அதாவது இது கம்போஸ்ட் அப்படின்னா வந்து இயற்கை உரம், இயற்கை உரத்தை வந்து இது பண்ணி நம்ம வந்து க்ராப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பவுல்ட்ரி, கோழி வளர்க்குறது மூலமாக கோழியோட வந்து அந்த வேஸ்ட் வந்து ஃபிஷ்ஷுக்கு வந்து ஃபுட்டாக இந்த மாதிரி இந்த இதில் ட்ராப்பிங்ஸாக போயிட்டு நம்மளுக்கு வந்து ஃபிஷ்ஷு வந்து நல்லா ஹெல்த்தியாக வளரும். ஏன்னா வந்து கோழியோட வேஸ்ட்டில் வந்து நம்மளுக்கு வந்து பயோ பிளாங்டானும் ஜூ பிளாங்டானும் இருக்கும். அது வந்து ஃபிஷ்ஷோட வளர்ச்சிக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ வந்து இந்த தண்ணியை வந்து நம்ம க்ராப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மஷ்ரூம் ஷெட் இருக்குது. மஷ்ரூம் ஷெட் அப்படிங்கிறது வந்து காளான் வளர்ப்பு. நம்ம வயலில் வந்து கம்போ சோளமோ நெல்லோ போட்டுட்டு அந்த பேடி ஸ்ட்ராவை எடுத்து அந்த ஸ்ட்ராவில் வந்து நம்ம வந்து மஷ்ரூம் வந்து வளர்க்கலாம். இது மூலமாக நம்மளுக்கு வந்து இன்புட் காசு, அதாவது நம்ம வெளியில் வாங்கி சேர்க்குற காசை விட நம்ம வந்து ஃபார்முக்குள்ளே வந்து நம்மளுக்கு நிறையா இன்புட் கிடைக்கிறதுனால காஸ்ட் ஆஃப் கல்டிவேஷன், அதாவது நம்ம கல்டிவேட் பண்ணுற காசு வந்து நம்மளுக்கு கம்மியாகும். ஈல்டு ஒவ்வொன்றில் அந்த பால், முட்டை, கிராப்பு இந்த மாதிரி கம்போஸ்ட் மேக் பண்ணி அதையும் நம்ம விற்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு ரிலேட்டடாகவும் இது வந்து இருக்கும். அதனால நம்மளுக்கு வந்து ஈல்டு அதிகபட்சத்தில் வந்து நிறையா கிடைக்கும்.